ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங் டு ஆல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாழைப்பூ வடை எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது யூஸ்வலாக எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நான் எதுக்கு வீடியோவாக போட்டு காமிக்கிறேன்னு சொன்னால், நிறைய பேர் பிகினர்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து எப்படி இந்த செய்முறையை செய்யறதுன்னு சொல்லி யோசிக்கலாம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் வந்து நான் இந்த வீடியோவை போடுறேன். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் செய்முறையை பார்த்துட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வாழைப்பூ வடை தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வீடியோவில். இப்போ நான் ரொம்ப பெரிய வாழைப்பூ கிடச்சிச்சு எனக்கு, அதை எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த வாழைப்பூவை எடுத்து வடை சுடலாம்.
வாங்க, இதில் வந்து இந்த உங்களுக்கே தெரியும் இதை எப்படி க்ளீன் பண்ணணுன்ட்டு. இந்த நரம்பு மாதிரி இருக்குது இல்லைங்களா, இதை நம்ம தனியாக எடுத்துடணும். தனியாக எடுத்துட்டு கூடவே இந்த மாதிரி ஒரு சின்னதாக தோல் மாதிரி இருக்கும், இதையும் நம்ம எடுத்துடணும். இதில் நம்ம எடுக்க வேண்டிய ரெண்டே விஷயம், இந்த நரம்பு மாதிரி இருக்கிறதையும் இந்த தோலையும் தான் நம்ம எடுக்க போகிறோம். இப்போ நான் எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் இருக்கிற எல்லா பூவையும் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துடலாம். இது நல்ல பெரிய பூ கிடச்சிது எனக்கு, அதனால தான் நான் வாங்கினேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து மரத்துலேருந்து பறித்து கொடுத்தாங்க, அதனால் நான் வாங்கினேன். நம்ம இதே மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எடுத்துடலாம். இது மாதிரி பிரித்து இந்த இந்த நரம்பையும் இதையும் இந்த தோலும் தனியாக எடுத்துடணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி பிரிச்சுட்டு எடுத்துட்டு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் கட் பண்ணிவிட்டு. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து இதை நம்ம நல்லா கட் பண்ணிக்கலாம். வடை மாவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வடைக்கு என்னெல்லாம் போட போகிறோன்றதை நான் காட்டுறேன். இப்போது நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழைப்பூவை எடுத்து கட் பண்ணிக்கலாம். இப்போ சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம்.
இது வந்து நீங்கள் மோர்லேயும் நீங்கள் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம், இல்லைன்னா பச்சை தண்ணிலையும் போட்டுக்கலாம். உடனே செய்கிறதா இருந்தால் பச்சை தண்ணியில் போட்டுக்கோங்க அலசுறதுக்கு, இல்லைன்னா மோரில் போட்டுருங்க. மோரில் போட்டுனீங்கன்னா கருக்காமல் இருக்கும். நம்ம வந்து இன்னும் இருக்க மே இருக்கிறதையும் நம்ம கட் பண்ணி போட்டுட்டு ம கடலப்பருப்பில் போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வடை மாவு ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வந்து சின்ன என்னென்ன சேர்த்து அரைக்கலான்றதை பார்த்துடலாம். சின்னதாக மூணு துண்டு இஞ்சி, அப்புறம் வந்து ஒரு ஆறு பல் பூண்டு போடுறேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா போடுறேன். கொஞ்சம் ஒரு ஒரு ஏழு எட்டு கருவேப்பிலை போடுறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு போடுறேன். இது ஒரு ஸ்பூன் இருக்கும். ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு போடுறேன். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போது கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, சோம்பு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வரலாம். சின்னதாக ஒரு பட்டை போட்டுக்கலாம் கூடவே. அவ்வளோதான், இவ்வளோதான். அதுக்கு மேலேனா ரொம்ப ஸ்மெல் வரும், அதனால் வேண்டாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன பட்டை, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் ஒரு ஸ்பூனு சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை. இதெல்லாம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம நல்லா கொர கொரப்பாக அரைச்சாச்சு, இது போதும். இதில் வந்து இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற கடலைப்பருப்பை எடுத்து போட்டு நம்ம வந்து கொர கோஸை அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது நம்ம வந்து ஊற வச்சுருக்கிற கடலைப்பருப்பு, நான் ஒரு வந்து ஒரு ரெண்டு கப்பு கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அதில் அதை வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சோம் இல்லையா, அதில் நம்ம சேர்த்துட்டு தண்ணி இல்லாமல் தண்ணி நல்லா இருத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போடுங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுனீங்கன்னா வடை வந்து உங்களுக்கு பிரிஞ்சு போயிடும். ஒரே ஒரு காஞ்ச மிளகா, ஏன்னா ஆல்ரெடி நம்ம சோம்பு எல்லாமே போட்டுட்டோம் வேண்டியதெல்லாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டால் போதும். இப்போ இதை கோஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கோஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டால் கொஞ்சம் நல்ல வாசனையாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து நம்ம எடுத்து வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவை வந்து அலசிட்டு இதில் போட்டுக்கலாம். ரொம்ப பெரிய இந்த மாதிரி இருந்ததுன்னா வேண்டாம்.
நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவை வந்து இதில் நல்லா அலசி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உருண்டை பிடிச்சி நம்ம வந்து வடை சுட்டுடலாம். இப்போது நமக்கு வந்து வடை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஏன்னா ஆல்ரெடி நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அப்புறம் கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி நல்லா அலசி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் அந்த கருவேப்பிலையும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ எல்லாமே நம்ம போட்டுட்டோம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம்.
இப்போது நம்ம எல்லாம் சேர்ந்து பிசைஞ்சிட்டு வடையை சுடுறதுக்கு நம்ம கடாயை தயார் பண்ணிக்கலாம். கடாய் வச்சுட்டேன்.
தண்ணி இருந்தால் தண்ணி தொடச்சிடலாம். கடாய் காயட்டும். கடாய் காஞ்சிடுச்சு. நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற மாவில் நல்லா உருண்டை பிடிச்சிட்டு ரொம்ப மெலிசாக தட்டக்கூடாது, பிரிஞ்சு வந்துடும். ஏன்னா அது வாழைப்பூ சேர்த்துருக்குறோம், அதனால் வந்து பிரிஞ்சு வந்துடும். இப்படி ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணால் போதும். இந்த சைஸ்க்கு இருந்தால் போதும். சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், ஏன்னா உள்ளர வேகாது. நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு வடை. இப்போ எடுத்துடலாம். வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு செட் போட்டுடலாம். நான் ஃபஸ்ட்டு போட்டு பார்த்தேன் நல்லா வருதா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வேணால் ரெண்டு மூணு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு தான். இந்த சைஸ்க்கு போதும் அப்படின்ட்டு. மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ரொம்ப ஸ்லோவாக வச்சாலும் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நேரம் எழு எண்ணெய் இழுக்கும்.
நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்துட்டு நம்ம எடுத்துடலாம். ரெடி ஆயிடுச்சு வாழைப்பூ வடை. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. வேணும்னா நான் வேணால் உங்களுக்கு வந்து ஒன்று எடுத்து போட்டு காட்டு. ரொம்ப மொறு மொறுன்னு ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பா பாருங்கள். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னு? ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் அதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.